Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு அறிவியல் உயிரினங்களின் அமைப்பு நிலைகள் பாடத்துலேருந்து முக்கியமான 2 மதிப்பெண், 4 மதிப்பெண், 7 மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 75. முதல் 10 கேள்விகள் 2 மதிப்பெண் வினாக்கள். நம்ம புத்தக வினாக்கள் அண்ட் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் சேர்ந்து தான் பார்க்க போகிறோம். அப்படின்னா book back and creative question சேர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாவது கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, அட்டைக்கு கண் காதுகள் இருக்கின்றனவா? கண பதில் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒரு ஒரு கொஸ்டினையும் ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பார்த்துட்டு பதில் கரெக்டாக இருக்கான்னு நீங்களும் பார்த்துட்டே வாங்க. அஞ்சாவது கொஸ்டின் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரை எல்லாத்துக்கும் பாடவாரியாக வீடியோ போட்டுட்டு வரோம். பார்க்காம இருக்கீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். எட்டாவது கொஸ்டின், முயலின் புறத்தோலில் காணப்படும் மாறுபாடுகள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. அது என்னன்னு எழுதிருங்க. நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் 2 பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்டு வரோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. 10 கொஸ்டின் பார்த்தாச்சு. அடுத்து 4 மதிப்பெண் வினாக்கள் வந்துட்டோம். ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் 4 மதிப்பெண்கள், 5 கொஸ்டின் நீங்கள் எழுதணும். புத்தக வினாக்கள் நம்ம அந்த ஆக்கப்பூர்வ வினாக்கள் சேர்ந்து தான் நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஆக்கப்பூர்வமான வினாக்களுக்கு பதில்களுடன் கூடிய அதிகபட்ச கேள்விகள் நம்ம போட்டிருக்கோம். போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போல்லாம் அதிகமாக கேட்குறாங்க பரீட்சையில். 7 மதிப்பெண் வினாக்கள். 16வது கொஸ்டின், அட்டையில் நடைபெறும் இடப்பெயர்ச்சி நிகழ்ச்சிகளின் படிநிலையை எழுதுக. அதோட சைடு ஹெட்டிங்ஸ்லாம் போட்டு எழுதுங்க. 17வது கொஸ்டின், முயலின் ஆண் இனப்பெருக்க மண்டலத்தினை படம் வரைந்து விளக்கு. அதோட பாகங்கள்லாம் கரெக்டாக குறிங்க. நம்மளோட சேனலில் முக்கிய வினாக்கள், பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள் இது மாதிரி நிறைய போட்டிருக்கோம் பதில்களோட. போய் சும்மா இருக்க டைமில் போய் செக் பண்ணி பாருங்கள் நம்மளோட சேனலை. 18வது கொஸ்டின், முயலின் புற தோற்றத்தை விவரி. அதோட பாகங்களை நல்லா என்னென்ன பார்ட்ஸ் எங்கெங்கே வருமோ அதை போட்டுருங்க. அதோட சைட் ஹெட்டிங்ஸ், உட்பிரிவுகள், உடல் பிரிவுகள் போட்டு எழுதுங்க. நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. தொகுப்பு வீடியோக்கள்லாம் போட்டுட்டு இருக்கோம். உங்களுக்கு இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோவில் ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். தமிழ் மீடியம் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கிராமப்புறத்தில் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இதை பகிர்ந்து விடுங்க. அவங்களும் நல்ல மதிப்பெண்கள் வாங்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.